Hi friends, இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamilnadu green climate company இங்கேருந்து தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். போஸ்ட் ஆஃப் அட்மின் ஆஃபீஸர்ஸ் ஒரு போஸ்ட் அதுதான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இதுக்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா எம்பிஏ ஃப்ரம் ரெகாக்னைஸ்ட் இன்ஸ்டியூட்டில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. இது வந்து government leading corporate firms as administrative officer or similar roles handling administrative டாஸ்க்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து candidate must possess work experience in the following ஏரியாஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. To prepare regular administrative report, coordinate with stakeholder departments and organization, prepare report and presentations with statistical data as assigned சொல்லி கொடுத்துருக்காங்க. To handle end to end administration for a daily operation of a கம்பெனின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்கில்ஸும் கொடுத்துருக்காங்க, என்னென்ன தேவைன்னு. The applicant must be proficient in office procedure and computer applications, multitasking ability, excellent organizational and communication skills necessary for the applicant சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா 50 இயர்ஸ், 1/1/2024 அன்னையப்படி 50 இயர்ஸ் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 year, initially 1 year from the date of award of the அசைன்மெண்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து மந்த்லி இதுக்கு வந்து 50,000 கொடுத்துருக்காங்க அமௌண்ட்டு பே பண்ணுறது. How to அப்ளைங்கிற இடத்துல நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. Application shall be made online on the link given on Tamilnadu Green Climate Company website, அதாவது tngreencompany.com. இதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 4/3/2024 ஆன்லைனில் வந்து சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. All application must be made online at https:/tngreencompany.comல போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Application received in hard copy shall not be கன்சிடர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.